மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை தனியார் திருமண மண்டபத்தில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் சென்னையில் மகளிர் சுய உதவிக்குழுக்களுக்கு கடன் உதவிகள் வழங்கும் விழாவை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து மயிலாடுதுறையில் தனியார் திருமண மண்டபத்தில் மகளிர் திட்டம் சார்பில் 836 மகளிர் சுய உதவிக்குழுக்களை சார்ந்த 8395 பயனாளிகளுக்கு ரூபாய் 53 கோடி 26 லட்சம் மதிப்பில் வங்கிக் கடன் உதவிகளை மாவட்ட ஆட்சியர் ஸ்ரீகாந்த் மற்றும் பூம்புகார் சட்டமன்ற உறுப்பினர் நிவேதா முருகன், சீர்காழி சட்டமன்ற உறுப்பினர் பன்னீர்செல்வம், மயிலாடுதுறை சட்டமன்ற உறுப்பினர் ராஜ்குமார் ஆகியோர் வழங்கினர். பின்னர் மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் தெரிவித்ததாவது: தமிழக அரசு மகளிர் சுய உதவிக்குழுவிற்கு முக்கியத்துவம் அளித்து வருகிறது. கடன் மட்டுமில்லாமல் நீங்கள் தொழில் தொடங்குவதற்கும் கடன் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த முறை நடைபெற்ற அரசு விழாவில் ரூபாய் 20 கோடி மதிப்பில் வழங்கப்பட்டது. தற்போது 54 கோடி மதிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. ஆன்லைன் மூலம் 5 கோடி வர்த்தகம் மூலம் வேறு மாநிலத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளது. அனைத்து பெண்களும் மகளிர் உதவிக்குழுக்கள் மூலம் இணைந்து பயன்பெறவும் மிக எளிமையாக கடன் நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என்றும், இவை அனைத்தும் நீங்கள் தொழில் தொடங்குவதற்கு பயனுள்ளதாக அமையும் என்று வாழ்ந்து காட்டும் திட்டம் மகளிர் சுய உதவிக்குழுக்களைப் போல நன்றாக இயங்கி வருகிறது. கைபேசி செயலி வசதியும் வந்துள்ளது. இத்திட்டத்தில் நீங்கள் எளிதாக பணம் பெறவும் செலுத்தவும் வசதி உள்ளது என்றும், இந்த குழுக்கள் மூலம் வாழ்வில் அடுத்த கட்டத்திற்கு செல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும் என்றும் கூறினார். சிறப்பாக கடன் உதவிகளை வழங்கிய இந்தியன் ஓவர்சீஸ் வங்கி, தொடக்க கூட்டுறவு வங்கி, மத்திய கூட்டுறவு வங்கி, கும்பகோணம் மத்திய கூட்டுறவு வங்கி உள்ளிட்ட வங்கிகளுக்கு பாராட்டுச் சான்றிதழ்களும் வழங்கப்பட்டது.
முடியும், அதுக்கு கொஞ்சம் பண்ணும் மாதிரி நான் கேட்கிறேன். தொழில் பண்ணிட்டாச்சு, உள்கடன் பண்ணதுக்கு கொஞ்சம் நீங்கள் எஃபர்ட் பண்ணிட்டாச்சு, ஒர்க் பண்ணிட்டாச்சு. நீங்கள் நிறைய பேர் படிச்சிருக்கிறீங்க. உங்க படிச்சிற மாதிரி
இதெல்லாம் வேறு ப்ரைவேட் பேங்க்ல டைஅப் பண்ணி அவங்கவுங்க ஈக்விட்டாஸ் அந்த மாதிரி பல பல ப்ரைவேட் பேங்கை டைஅப் பண்ணிவிட்டு அவங்கள்ட்ட லோனை வாங்குறது, அதிகமான வட்டி கொடுக்குறது. அதனால.
இதை பண்ண முடியும். ஸோ அதுதான் ஸ்கில்ஸ் எடுத்துங்க. நீங்கள் நிறைய பேர் கிராஜுவேட், போஸ்ட் கிராஜுவேட்டில் இருக்கிறீங்களா, அதெல்லாம் யூஸ் பண்ண மாதிரி நான் சொல்கிறேன். அது மட்டும் பிடி மகளிர் திட்டம் அவரும் சொல்லியிருக்கிறாரு. ஆல்மோஸ்ட் 5 கோடி அவ்வளோ அளவில் ஆன்லைன் ஷாப் மாவட்டத்தில் ஒரு கணக்கு எடுத்துக்கிறோம். இன்னும் 25,000 பேர் பெண்கள் அவர் மறுபடியும் உங்கள் குழுவில் ரொம்ப அருமையாக இருக்கிறாரு. பேக்ஸ் கார்பரேட்டர்ஸ் மூலமாக நிறைய உங்களுக்கு கடன் கொடுவதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருக்கிறாரு. கேட்ட உடனே குழு மாதிரி இருக்குது. அதுக்கெல்லாம் நீங்கள்.
உமையாள்பதி ஊராட்சி சுபம் மகளிர் சுய உதவிக்குழு வங்கி நேரடி கடன் ரூபாய் 10 லட்சம் வழங்கப்படுகிறது. ஆனைக்கார சத்திரம் ஊராட்சி வளர்பிறை மகளிர் சுய உதவிக்குழு வங்கி நேரடி கடன் ரூபாய் 10 வங்கி நேரடி கடனாக ரூபாய் 20 லட்சம் வழங்கப்படுகிறது. சீர்காழி நகர் சுய உதவிக்குழு வங்கி நேரடி கடனாக ரூபாய் 13 லட்சம் வழங்கப்படுகிறது.
அவர்களுக்கு நுண் நிறுவன தொழில் நிதியாக ரூபாய் 1,70,000 வழங்கப்படுகிறது. சமுதாய தொழில் முனைவோர் நிதியாக ரூபாய் 50,000 வழங்கப்படுகிறது. எருக்கூர் ஊராட்சி ரோஜா மகளிர் சுய உதவி குழுவிற்கு சமுதாய முதலீட்டு நிதியாக ரூபாய் 1 லட்சம் வழங்கப்படுகிறது. கன்னியாகுடி ஊராட்சி அபிராமி.